Hi friends, welcome to Yummy Cooking. இன்றைக்கி நம்ம யம்மி குக்கிங்கில் இட்லி தோசைக்கு ஒரு டேஸ்டியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் 2 ஸ்பூன் கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. பருப்பு நல்லா வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போது இதில் காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை வறுத்துக்கோங்க. அப்போதான் மிளகாய் கலர் மாறாமல் இருக்கும், இல்லைன்னா கருகிடும். அடுத்து 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வதக்கிட்டு நம்ம அரைக்க தான் போகிறோம். ஸோ ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாம், இந்த மாதிரி பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் பாதி அளவு வதங்கிடுச்சு. அடுத்து இதில் 2 தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. சட்னிக்கு நான் 4 காஞ்ச மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்க, புதினா நல்லா வதங்கிடுச்சு. அடுத்து இதில் 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடுங்க. ஃபஸ்ட்டு இதில் இருக்க மிளகாயும் இது கூட கொஞ்சமாக வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, மிளகாய் நல்லா மசிஞ்சிடுச்சு. அடுத்து மீதி இருக்க எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிடுங்க. அடுத்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ரொம்ப நைஸாக அரைக்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாத்திடுங்க. உங்களுக்கு சட்னிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம சட்னியை தாளிச்சிடலாம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சட்னியில் சேர்த்துடுங்க. இப்போ நம்ம புதினா தக்காளி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம யம்மி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க.